அனைவருக்கும் வணக்கம். லைவ் அப்டேட்டு லைவ்ல எஃப்ஜேக்கும் திவாருக்கும் ஒரு பயங்கர சண்டை வந்து வெடிக்குது. அதில் எஃப்ஜே வந்து சொல்கிறாப்புல, திவாகர் உன்னுடைய நடிப்பு வந்து ஒரு ரூபா இருக்குல்ல, ஒரு ரூபா அது கூட பிரயோஜனம் இல்லை, ஒத்த ரூபாய்க்கு பிரயோஜனம் இல்லாத நடிப்பு வச்சுக்கிட்டு இருக்கிற, நான் சொல்கிற வேலையை நீ வந்து சரியாக செய்யணும், அப்படி செய்யலை அப்படின்னா வேலை செய்கிறவனை கூப்பிட்டு நடித்து மட்டும் காமிச்சிட்டு இருக்க, அதை நடிப்பு மட்டும் காமிச்சிக்கிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லி எஃப்ஜே வந்து ரொம்ப மட்டப்படுத்தி திவாகர் வந்து பேசுகிறாப்புல. அப்படியே சண்டை வந்து பில்ட் ஆகுது. இது எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, இப்போ சூப்பர் டெய்லர்ஸ் டீமில் வந்து இந்த படத்தை பாருங்கள், இவங்கெல்லாம் வந்து இருக்கிறாங்க. அவங்க என்ன டிஸ்கஷன் பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போது எல்லா டீமும் வந்து இருக்கிறாங்க. அப்போ ஒரு ஒரு ஆளுக்கும் நம்ம ஒரு ஒரு இடத்த வந்து சுத்தமாக வச்சுக்குவோம். இப்போ திவாரணி வந்து இந்த கிச்சன் கிட்டே வந்து எது குப்பை இருந்தால் அதை வந்து நீ ஆளை கூப்பிட்டு அவங்கள்ட்ட வந்து அந்த கிச்சனில் இருக்க குப்பையெல்லாம் வந்து எடுக்க வை, அவங்கள அங்கே வந்து வேலை கிச்சன் ரூம் பகுதியெல்லாம் சுத்தமாக வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே திவாகர் சரி அப்படிங்கிறாப்புல. அப்போ சபரி சொல்கிறாப்புல சரி அப்படியே முடிவு எடுத்துருது. ஆனால் எஃப்ஜே என்ன சொல்கிறாப்புல அப்படின்னா, நீ போன வாரம் மாதிரி எந்த வேலையும் செய்யாமல் கேமரா முன்னாடி நடித்து மட்டும் காமிச்சிக்கிட்டு, அது மட்டும் இல்லாமல் இன்னொருத்தன் வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பான், அவனையும் கூப்பிட்டு வா என்னோட நடி, நான் இந்த டைலாக் சொல்கிறேன், நீ இந்த டைலாக் சொல்லு அப்படின்னு சொல்லி உன்னுடைய கேவலமான கேடுகட்ட நடிப்பை வேலை செய்கிறவனை கூப்பிட்டு வச்சு நீ வந்து நடித்து காமிச்சிட்டு இருக்காத, அது மட்டும் பண்ணிகிட்டு இருக்காத, வேலையை வந்து பாரு அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே வந்து ஒரு குதர்க்கமாக சொல்ல, இது சொன்னால் பார்த்தாதான் திவாகர் வந்து கிடந்து தாண்டு தாண்டு தாண்டி எஃப்ஜே போட்டு போலா போலான்னு பொழக்கிறாப்புல. அதாவது என்னை கேமரா முன்னாடி நடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நீ யார், நீ எதுக்கு அந்த மாதிரி வார்த்தையெல்லாம் பயன்படுத்துகிற, நான் வந்து அப்படி தான் நடிப்பேன், நான் அதுக்கு தான் இங்கே வந்திருக்கேன், பிக் பாஸ்லேயே கேமராவில் நடிக்கக்கூடாதுன்னு சொல்ல நீ யார், நடிப்பண்டா நடிப்பண்டா அப்படின்னு சொல்லி ஹை பிச்சாக டென்ஷன் ஆறு. உடனே அதுக்கு முட்டு கொடுக்க, எஃப்ஜேக்கு முட்டு கொடுக்க வேகமாக சபரி வந்துடுவார். இல்லைண்ணே அவன் வந்து அப்படி சொல்லானே, நீங்கள் வேலை செய்யுங்க, அப்படியே வந்துட்டு இந்த மாதிரி நடிச்சுக்கோங்க அப்படி தானே சொல்கிறான். அப்படியே அவன் சொன்னது தெளிவாக எஃப்ஜே சொல்கிறான். ஆனால் சபரி முட்டு கொடுக்குறாங்க பேரில் எப்படி முட்டு கொடுக்குறாரு பாருங்க, வேலை செய்யுங்க, அது மாதிரி கேமரா நடிங்கன்னு தான் சொல்கிறான் சொல்கிறான்னு சொல்லி சபரி சொல்கிறாப்புல. ஆனால் எஃப்ஜே என்ன சொல்கிறான், நீ கேமராவில் மட்டும் தான் நடிக்கிற, அது வேலை செய்கிறவனே கூப்பிட்டு வச்சு கேமரா நடித்து வேலையை கெடுக்கிற, அந்த மாதிரி கெடுக்காதன்னு சொல்லி அவன் தெளிவாக சொல்கிறான். இவன் சபரி முட்டு உடனே சுபிக்ஷா வந்து ஆனால் அவன் அப்படி சொல்கிறானே அப்படி சொல்கிறானே அப்படின்னு சொல்லி அந்த சண்டை பெருசாகிறத அப்படியே இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாந்த சொரூபிகள், செம்புகள் சுபிக்ஷா அப்புறம் வந்து சபரி எல்லாமே சாந்த சொரூபிகள். அந்த சண்டை வந்து கொஞ்சம் ஹைப்பாகிறத அப்படியே வந்து குறைச்சி விட்டாங்க. ஆனால் திவார் வந்து நான் கேமராமேன் நடிப்பேன், நடிக்கக்கூடாதுன்னு சொல்ல எஃப்ஜே நீ யார், நான் அதுக்கு தான் வந்திருக்கேன், நான் நடிப்பு அரக்கன் அப்படின்னு சொல்லி அந்த சண்டை வந்து ஏறிச்சு. இதில் யார் மேலே தப்பு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, என்னதான் வந்து திவார் வந்து நடிச்சுக்கிட்டே கிடந்தாலும் திவாருடைய அந்த டைலாக்லாம் நம்மளுக்கு பார்க்குறதுக்கே கிரிஞ்சாக இருந்தாலும் பாயில் போய் நம்மளே வந்து பாயை கொடுத்துட்டு அந்த பாயில் போய் படுக்கிறது நாட்டாமடா நீ, அந்த டைலாக் இருக்குல்ல, அது காதில் கேட்கக்குள்ள ரொம்ப அனிசியாக இருக்கும், ரொம்ப வந்து நம்மளுக்கு ஒரு மாதிரி இருக்குது. நான் காலைல கூட சொல்லியிருந்தேன், திவார் மற்ற டைலாக் கூட இந்த கழுத்து ஈ அப்படிங்கிறது, இந்த ஈ அப்படிங்கிறது, அந்த மூணு படம், அந்த கர்ணன் படம், அது கூட பார்த்து தொலையலாம். ஆனால் அந்த நாட்டாம டைலாக் மட்டும் பேசாதே, சத்தியமாக பார்க்க முடியல. வேறு ஏதாவது ஒரு படங்களில் இருக்கக்கூடிய மற்ற சீன்களை ரீக்ரியேட் பண்ணு அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்ல வேண்டி இருக்குது. ஆனால் அது நம்ம சொல்லுவோம். ஆனால் எஃப்ஜே அப்படிங்கிறவன் அவன் சொன்ன விதம் தேவையில்லை. அப்போ அந்த இடத்துல நம்ம யாருக்கு சப்போர்ட் பண்ணுறோம், இந்த திவாருக்கு சப்போர்ட் பண்ணுற நிலைமைக்கு எஃப்ஜே எஃப்ஜேவா திவாரான்னு பார்த்துட்டு சரி நீங்களே சொல்லுங்கள் யாருக்கு சப்போர்ட் பண்ணுறது, உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.